வணக்கம். நம்ம இப்போ வாழைப்பூ வடை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு வாழைப்பூவை எடுத்து அதில் உள்ளே இருக்கிற நார் அது எல்லாத்தையும் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கிக்கிறேன். இது வந்து முந்தின நாள் ஊற வச்ச கடலைப்பருப்பு. இப்போது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, அடுத்தது நம்ம ஒன்றும் பாதியுமாக அரைச்ச கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது கூட கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம கடலைப்பருப்பு அரைக்கும் போது தண்ணி இல்லாமல் அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், வடை நல்லா வரும். இப்போ என்ன பண்ணிக்கலான்னா, கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை மல்லித்தழை வாஷ் பண்ணிவிட்டு அதையும் வந்து நம்ம இதில் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா இது நல்லாயிருக்கும், கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இன்னும் கூட இது கூட கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு நான் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து அதையுமே பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இப்போ நான் அந்த ஒரு பீஸ் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா எண்ணெய் காயுதா என்னன்ட்டு செக் பண்ணுறதுக்காக. எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா அந்த உள்ளே போட்டிருக்கிற பீஸ் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ சின்ன சின்னதாக உருண்டைகளாக உருட்டிக்கிட்டு வடை பதத்துக்கு தட்டிக்கிட்டு அதை வந்து நம்ம காஞ்ச எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். ஒரு பக்கம் வெந்துருச்சு அப்படின்னா இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பிக்கிட்டு இப்போ ரெண்டு பக்கமும் வெந்துருச்சுன்னா நம்மளுடைய வாழைப்பூ வடை வந்து தயாராகிடும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.